கெடுத்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் இப்படி சொன்னேன். ராகும் கேதும் இருந்தால் கஷ்டம். ஏழாம் இடத்து கேது கெடுதல் செஞ்சுக்கிட்டே இருப்பார். போகலாம். உங்களுக்கு சுக்கிரன் வீடு வெளிநாடு போகலாம். மகர லக்கணம் தாராளமாக போகலாம். முயற்சி செஞ்சீங்கன்னா கிடைக்கும். முயற்சி செய்தால் கிடைக்கும். தா இப்போ அதுவும் துலா ராசியில் குரு பார்த்துக்கிட்டு இருக்காரு. நீங்கள் முயற்சி செய்யுங்க, நடக்கும். ஏன்னா நீங்கள் அப்படி முடிச்சும் தங்கலைன்னா உங்களுக்கு வந்து அந்த கேது விட மாட்டேங்கார். அதனால தான் உங்களை அப்படி பண்ணுதார். வருவாங்க, நாலு வருஷம் இருப்பாங்க, அப்படியே போயிடுவாங்க. கேது விட மாட்டார் உங்களை. ஏழாம் இடத்து கேது. ராகு இருந்தால் வேற ஜாதி பெண். கேது இருக்கிறதுனால உங்களை குடி இருக்க விட மாட்டார். நான் வந்துட்டு போயிட்டு பார்த்தீங்களா? நீங்கள் என்ன செய்யுங்க, ஏதாவது கோயில்களுக்கு தொண்டு செய்யுங்க, அறநிலையங்களுக்கு தொண்டு செய்யுங்க, ரமண மகரிஷி அந்த மாதிரி இதில் அம்மா அப்பாலாம் இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஒத்தாசையாக இருங்க, நல்லாயிருக்கும். நன்றி நன்றி. பேர் நல்ல பேர் சொக்கலிங்கம்.
டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் தான் ஆகுது விருச்சிக லக்கணம். சிம்ம ராசிக்குமா இப்போ குரு பார்த்துக்கிட்டு இருக்காரு உங்களை. நீங்கள் முயற்சி செய்தால் நடக்கும். என்ன செய்யுங்க, சனிக்கிழமை தோறும் பைரவருக்கு ஒரு முழம் செவ்வரளி சாத்துங்க. ஆறு நல்லெண்ணெய் தீபம் பன்னிரெண்டு சனிக்கிழமை செய்யுங்க. செய்ய செய்யவே வந்துடும். ஏன்னா இப்போ சிம்மத்தை குரு பார்க்காரு, வந்துடும். மீனராசி ரேவதி நட்சத்திரம் அதி புத்திசாலி நீங்கள். உங்கள் புத்திசாலித்தனத்துக்கு அளவே கிடையாது. வெளிநாடு முயற்சி பண்ணிங்கன்னா கிடைக்கும். மீனராசி ஜலராசி, நல்ல புத்திசாலியாக இருப்பீங்க. பூச நட்சத்திரம் கடகராசியை இப்போ குரு பார்க்காருமா. முயற்சி செய்தீங்கன்னா நடந்துடும், தாராளமாக நடக்கும்.